ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன் அத்தியாயம் பதினைந்து. காலிங் பெல் அடித்தது. இரவு தூங்க லேட்டானதால் இப்பத்தான் கண்விழித்தான் கிரிஷ். சோஃபாவில் படுத்து அவன் படுத்தது அவனுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இல்லை. என்ன செய்வது? இல்லைன்னா அவள் என் அறைக்கு வர்றேன்றாளே. அவன் அறையில் இதுவரை எந்த பெண்ணும் நுழைந்தது இல்லை. இந்த ஃப்ளாட் வாங்கிய போது கூட அவன் குடும்பத்தார் இங்கே வரலை. அவனாகத்தான் சிம்பிளாக ஒரு பூஜை செய்தான். அவர்களுக்கு எத்தனையோ பங்களாக்கள் இருக்கு. அதோடு பார்த்தால் இந்த ஃப்ளாட் ஒன்றுமே இல்லைதான். ஆனால் இது அவன் முதன் முதலாக சுயமாக சம்பாதித்து வாங்கிய ஃப்ளாட். அதனால் அவனுக்கு இது ரொம்ப ஸ்பெஷல். இந்த வீட்டிற்குள் அவனையும் வேலையாளையும் தவிர வேறு யாரும் வந்தது இல்லை. ஏன் நவ்யா கூட பலமுறை கேட்டும் அவன் வீட்டிற்கு கூட்டி வந்தது இல்லை. நீ என் மனைவியா சகல உரிமையோடு தான் என் வீட்டிற்கு வரணும், இப்ப இல்லை என்று சொல்லிவிட்டான். இப்ப இவளை சும்மா கூட அந்த அறைக்கு கூப்பிட அவனுக்கு பிடிக்கலை. அவனுக்கு தெரியும் அவள்தான் இந்த வீட்டின் ராணி, அந்த அறையின் சொந்தக்காரி என்று. ஆனால் முதலில் அவள் என் மனதிற்குள் வரட்டும், பிறகு அறைக்கு போகலாம் என்றுதான் இரவு அவளுக்கு துணையாக கீழே அந்த பெரிய ஹாலில் கிடந்த பெரிய சோஃபாவில் படுத்தான். அவள் அந்த சோஃபாவிற்கு கீழே படுத்தாள். தள்ளித்தான் படேண்டி என்றான். இல்லை, எனக்கு பயமாக இருக்கு என்று அவள் அங்கேதான் படுத்தாள். சோஃபாவில் கிடந்த அவன் கை மேல் தன் கை வைத்து கொஞ்ச நேரம் ப்ளீஸ் என்றாள். அவனுக்கு ஐயோ என்று இருந்தது. சலித்து கொண்டான். அடுத்த அரை மணி நேரத்தில் தூங்கிவிட்டால் கை தானாக கீழே விழுந்தது. காலிங் பெல் விடாமல் அடிக்க ஓடிப்போய் கதவை திறந்தவன் அதிர்ந்தான். வெளியே அம்மாவும் அப்பாவும். புரிந்து விட்டது, நேற்று இரவு அப்பா டாக்டர் சொன்னதை கவனித்து விட்டார் என்று. வாங்கம்மா வாங்கப்பா என்றான். உள்ளே வரும்போதே, இத்தனை வருடத்தில் இப்பத்தான் உங்களுக்கு வர தோணுச்சாமா என்றான் தாயிடம். அச்சோ அப்படி இல்லடா கிரேஷ் என்று சொல்ல, இப்போ கூட நீங்கள் எனக்காக வரலை, அப்பா கூட வந்திருக்கீங்க என்றான். வீட்டில் வயசுக்கு வந்த ப பொண்ணை விட்டுட்டு அவ எங்கே போய் இருக்க முடியும் என்றபடி வந்தார் அப்பா. ஹாலில் நுழைந்ததும் கண்டது கார்பெட்டின் மேல் பெட்ஷீட் பெட்ஷீட் சுற்றி சுற்றியபடி உருண்டு அஷ்டகோணலாக கிடந்த இயலைத்தான். நல்ல வேளை நைட் பேண்ட் ஷர்ட் போட்டிருக்கிறா. என்னடா இவ இப்படி கிடக்கா என்று அம்மா கேட்க, தரையில் ஏன் படுத்திருக்கா என்றார் அப்பா. உங்கள் மருமகள் பெட்டில் தூங்கினா உருண்டு விழுந்துருவாளாம். ராத்திரி அதோ அந்த சோஃபா கிட்ட தான் என்கிட்ட தூங்கினா, இப்போ இங்கே கிடக்கிறா என்றான். வைஷ்ணவி மருமகளை எழுப்ப, அம்மா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது என்றவன் தலையணையை எடுத்து டும் டும் என்று அவளை அடிக்க, டேய் அடிக்காதடா என்று அப்பா அதட்ட, அத்தனை அடி வாங்கியும் புரண்டு படுத்த இயல் சாவகாசமாக கண் விழித்து பார்க்க அத்தையும் மாமாவும் அத்தை என்று ஓடி வந்து கட்டி கொண்டாள். என்னடாமா ஏன் இப்படி கீழே படுத்து தூங்குற என்று கேட்க, பெட்லேருந்து கீழே விழுந்துருவேன் என்றாள். நேற்று ஏன் ஹாஸ்பிட்டல் போனீங்க என்று கேட்டதுதான் தாமதம். கண்ணீர் பொலபொலவென்று கொட்டியது. என்னடாமா என்று இருவரும் பதற இவள் நடந்த அனைத்தையும் சொல்ல மகனை முறைத்த யோகமித்திரன், எடுத்துக்கிட்ட பொறுப்புல இருந்து தவறக்கூடாது, கடமைக்காக என் அறைக்குள் அவளுடன் இருக்க மாட்டேன், கடமைக்காக கூட என் அறைக்குள் அவளுடன் இருக்க மாட்டேன் என்றான். அந்த உண்மை பெற்றவர்களுக்கு புரிந்தது, நியாயமாகவும் பட்டது. சரி விடுமா, இனி நீ தனியாக இருக்க வேண்டாம் சரியா என்றார் வைஷ்ணவி. அன்றே வீட்டு வேலைக்கு சமையலுக்கு ஆள் போட்டு விட்டான் கிரிஷ். அம்மா என்னதான் வேலைக்கு ஆள் போட்டாலும் நாம கவனமாக இருக்கணும், அதை முதல்ல உங்கள் மருமகளுக்கு சொல்லி கொடுங்க என்றான் கிரிஷ். அவன் அன்று ஆஃபீஸ் போய்விட்டான். இயல் மாமா அத்தை கூட செல்லம் கொஞ்சியபடி சுற்றினாள். கிரிஷை கண்டுகொள்ளவில்லை. மறுநாள் மாலை மாமா அத்தை இயலிசை மூவரும் வெளியே ஷாப்பிங் சென்றார்கள். முதலில் யோகமித்திரன் அவளை ஒரு பெரிய வெளிநாட்டு கார் விற்கும் ஷோரூமுக்குத்தான் கூட்டி போனார். மூவரும் சுற்றி சுற்றி பார்த்தார்கள். அப்போதுதான் அங்கே வந்தாள் நவ்யாஸ்ரீ. இவளை பார்த்ததும் முதலில் இவள்தானா என்ற சந்தேகம். ஏனெனில் அவள் போட்டிருந்த உடை அத்தனை ரிச்சாக இருந்தது. பார்ட்டி உடை இல்லை, சாதாரணமாக வெளியே போகும்போது போடும் உடைதான். அவள் காதில் கழுத்தில் இருந்த வைரங்கள் டால் அடித்தது. அதைவிட அவள் கழுத்தில் கிடந்த புத்தம் புது மஞ்சள் கயிறு அவளுக்கு இப்போதுதான் திருமணமாகி இருக்கு என்று காட்டியது. சற்று நேரம் அவளை பார்த்தவள் இவள் இயலிசையே தான் என்று அவளிடம் போனாள். அவளை பார்த்ததும் ஹாய் மேடம் என்றாள் இயலிசை இயல்பாக. உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சா? யார்கிட்டேயும் சொல்லலை என்று கேட்க இயலிசை என்ன சொல்வது என்று விழிக்க, சின்ன வயசுலேயே என் மகனுக்கும் இவளுக்கும் தான் கல்யாணம்னு பேசி வச்சிருந்தோம், இப்போ தான் திடீர்னு கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம் என்றார் வைஷ்ணவி. பாப்பா உனக்கு எந்த கார் பிடிச்சிருக்கு சொல்லு என்றார் யோகமித்ரன். எனக்கு எதுக்கு மாமா காரு, நான் ஆஃபீஸுக்கு ஆட்டோவில் போ ஆட்டோவில் போயிடுவேன் என்றாள். நோ நோ, இதற்கு முன்னால் உன்னை தனியாக காரில் அனுப்ப பயந்து நாங்கள் கார் வாங்கலை, இப்போ எதுக்கு நீ பயப்படணும் என்றார். அவள் ஒரு காரை காட்டி, இதுதானே உங்கள் பையன் வச்சிருக்கார் என்று கேட்க, ஆமாம், நீ அவனை விட காஸ்ட்லியான கார் வாங்கு, ஏன்னா நீ அவனை விட பெரிய பணக்காரி என்றார் யோகமித்ரன். அதை இயல் காதில் கூட வாங்கலை.
லைட் எரியுமா, பாட்டு கேட்கலாமா என்று சில்லியாக கேள்வி கேட்க மாமனாரும் மாமியாரும் பொறுமையாக பதில் சொல்லி கொண்டு இருக்க, இவளுக்கு இப்படி பணக்கார கோடீஸ்வர மாமனார் மாமியாரா, சரியான இழுச்ச வாய்களா இருக்கும் போலையே, மகனை விட காஸ்ட்லியாக கார் வாங்க சொல்லுதுக என்று நினைத்தாள். ஒரு வழியா ஒரு வெளிநாட்டு இறக்குமதி காரை பல கோடிகள் ஒரே செக்கில் கொடுத்து அந்த காரை வாங்கினார் யோகமித்திரன். டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்த யோகமித்திரன், நாளைக்கு காரை வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க என்றார். அப்போதுதான் இயல், மாமா நாம உன்னை மறந்துட்டோம் என்றாள் பாவமாக. என்னம்மா என்று அவரும் புரியாமல் கேட்க, மாமா எனக்கு கார் ஓட்டவே தெரியாது என்றாள். பக்கென்று மாமாவும் அத்தையும் சிரிக்க, போங்க மாமா, வாங்கின கார் வீணா போச்சு என்றாள். பாப்பா, கார் ஓட்ட தெரிஞ்சாதான் கார் வாங்கணுமா? அப்படி வாங்கணும்னா பாதி பேர் காரே வாங்க முடியாது. இப்போ என்ன, நீ கார் ஓட்ட கற்றுக்கணும். யார் சொல்லித்தர்றது? ஏன் உன் புருஷன் இருக்கானே, அப்புறம் என்ன என்றார். ஐயோ சாமி, ஆளை விடுங்க, எனக்கு காரே வேண்டாம் என்றாள். சரி சரி, நீ நம்ம விதன்யா கீதா ரெண்டு பேர்கிட்டையும் கற்றுக்க, அதுவரை டிரைவர் போட்டுக்கலாம் என்றார் யோகமித்திரன். இதை கண்கொட்டாமல் வேடிக்கை பார்த்தாள் நவ்யாஸ்ரீ. இவளுக்கு வந்த வாழ்வை பாரேன் என்று வயிறு எறிந்தாள். மறுநாள் ஆஃபீஸ் சென்றதும் முதல் வேலையா ஆஃபீஸில் உள்ள அத்தனை பேர்கிட்டையும் இதைத்தான் சொன்னாள் நவ்யாஸ்ரீ. கிறிஷுக்கிட்டையும் சொன்னாள். பார்த்தீங்களா கிரிஷ், உங்ககிட்ட அத்தனை திட்டு வாங்கினவ இப்போ பெரும் கோடீஸ்வரி, வெளிநாட்டு கார் வாங்கி இருக்கா. அவ மாமனார் மாமியார் சரியான ஏமாளிகள். இந்த மாதிரி மாமனார் மாமியார் கிடைச்சா வாழ்க்கை எவ்வளவு சூப்பராக இருக்கும் என்றாள் ஸ்ரீ. அவள் ஏற் ஸ்ரீ அவள் ஏற்கனவே பெரிய இடம் என்றுதான் எனக்கு தெரியுமே. என் அப்பாவே அவளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணினார் என்றால் பார்த்த பார்த்துக்க. அதனால்தான் அவளா கம்பெனியை விட்டு போகட்டும் என்று நான் இருந்தேன். அவளை போகச் சொன்னால் எனக்குத்தான் பிரச்சனை. இதைவிட பெரிய கொடுமை என்ன தெரியுமா என்று கிரிஷ் கேட்க, என்ன என்றாள் நவ்யாஸ்ரீ. இயல் திரும்ப நம்ம ஆஃபீஸுக்கே வேலைக்கு வரப்போறா என்றான். என்னது, நம்ம ஆஃபீஸுக்கா, எதுக்கு என்று அவள் கேட்க, வேற என்ன, வீட்டில் சும்மா இருக்க முடியாம தான். ஏற்கனவே வேலை பார்த்த இடம் பாதுகாப்பு என்றுதான் அவ மாமனார் வேலைக்கு அனுப்ப போறார். ஐயோ, இப்போ அவளை உங்களால் திட்டக்கூட முடியாதே. ஏன் திட்ட முடியாது? இப்போ அவள் பெரும் பணக்காரிங்க. பணக்காரி என்றால் எனக்கு என்ன?
என் ஆஃபீஸில் ஒழுங்காக வேலை செய்யலை என்றால் திட்டு வாங்கித்தான் ஆக்கணும். திட்டு வாங்கக்கூடாதுன்னா அவள் வீட்டிலேயே இருக்கணும், இல்லை வேலையை ஒழுங்காக செய்யணும் என்றான். மொத்த ஆஃபீஸிற்கும் விஷயம் பரவிவிட்டது. இயலிசைக்கு கல்யாணமாகி விட்டது. இப்போ அவ பெரும் பணக்காரி, ஆனால் பொழுது போகலை என்று வேலைக்கு வரப்போறாளாம் என்று சுடரிசையிடம் அனைவரும் அப்படியா என்று கேட்க ஆமா என்றாள். நீ ஏன் முன்னாடியே சொல்லலை என்று கேட்டதற்கு அவ வரும்போது தெரியத்தானே போகுது என்றாள். மருமகளுக்கு கார் வாங்கி கொடுத்துவிட்டு டிரைவரையும் போட்டுவிட்டு யோகமித்திரன் சென்னைக்கு சென்று விட்டார். அடுத்த மூன்று நாட்களில் கிரிஷ் யூகே கிளம்பி விட்டான். நவ்யா ஸ்ரீதான் அவனிடம் புலம்பினாள், நமக்கு கல்யாணமாகி இருந்தா நானும் இப்போ உங்க கூட சேர்ந்து போகலாம், நீங்க தான் பேசாம இருக்கீங்க என்றாள். கிரிஷ் வந்த வாய்ப்பை விடாமல், ஸ்ரீ உன்னுடைய கனவுகள் ஆசைகள் நிறைவேறணும் என்றால் இப்போ நாம் கல்யாணம் பண்ண முடியாது. ஏன்? ஏன்னா என் அப்பாவோட பிஸ்னஸில் பெரும் சரிவு. இப்போ எங்ககிட்ட பணம் இல்லை, வெறும் கடன் தான் இருக்குது. இந்த கம்பெனியை கூட இயலிசை மாமனார்கிட்ட கொடுத்துடலாமா அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா என் அப்பா தடுமாறும் போது நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. ஏன் உங்கள் அண்ணா அண்ணி பெரும் பணக்காரங்க தானே, அவங்க கொடுக்கலாமே. அது எப்படி? அது அண்ணியோடைய பிறந்த வீட்டு சொத்து, அதை அவங்க கிட்ட கேட்கலாமா? நல்லா இருக்காது. இது என் உழைப்பு, என்னோடது, இதை அப்பாவுக்காக கொடுக்கலாம். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்ததை சம்பாதித்ததை அவங்க கிட்ட கொடுத்துட்டு நம்ம கஷ்டப்படணுமா? உங்கள் சொத்து தான் இல்லாமல் போச்சு, இப்போ இருக்கிற தொழிலை விட்டுடாதீங்க, நமக்கு இதுவாச்சும் இருக்கட்டும். அது எப்படி ஸ்ரீ, இந்த தொழிலே அப்பா ஷூரிட்டி கையெழுத்து போட்டு பேங்க்கில் கடன் வாங்கி தொடங்கியது தான். அப்போ அவர் உதவினார், இப்போ நான் கை கொடுக்க வேண்டாமா? என் தங்கைக்கு பெரிய இடத்தில் திருமணம் பேசி இருக்கு, அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி சொத்து இருக்கு இருக்கணும். இல்லைன்னா என் தங்கையின் கல்யாணம் நின்றுடும். ஏன் உங்கள் அண்ணன் செய்யட்டுமே? செய்யலாம். கல்யாணமாகாத என்னையே நீ செய்யக்கூடாதுன்னு சொல்கிற. கல்யாணமாகி ஒரு குழந்தைக்கு அப்பா ஆகிட்டாரு, அவர் மனைவியை மீறி செய்ய முடியுமா? இப்போ தான் உங்கள் குடும்பம் ரொம்ப டவுனாகி இப்போ தான் உங்கள் குடும்பம் ரொம்ப டவுனாகி போயிருச்சே, அதனால் சாதாரண மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணலாமே. அது எப்படி? பேசி வச்ச கல்யாணம் நடக்காட்டி என் தங்கை மனசு வருத்தப்படும். உங்கள் தங்கை வருத்தப்படக்கூடாது, நான் வருத்தப்படலாமா? எல்லாத்தையும் உங்கள் வீட்டுக்கு கொடுத்துட்டு நீங்கள் வெறும் ஆளா நின்னா நம்ம எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது? நாம் எப்படி சந்தோஷமாக வாழ்கிறது? நான் ஆசைப்பட்டது எல்லாம் எனக்கு எப்படி கிடைக்கும் என்றாள் கண்ணீருடன். சாரி ஸ்ரீ, நான் இவ்வளவு டவுனாக போயிடுவோம்னு நான் கனவில் கூட நினைக்கலை. பரவாயில்லை, உன்னை நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். என்னை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா கஷ்டப்படணும். கல்யாணம் பண்ணுறது சந்தோஷமாக இருக்கத்தான். பாரு இயலிசை, பாரு இயலிசை கூட நல்ல முடிவு திருமண விஷயத்தில் எடுத்ததால தான் இப்போ நல்லா இருக்கா. ஏன் நீ கூட அவளை பார்த்து பொறாமைப்படுற அளவு இருக்கிறா.
அம்மா அப்பா பார்த்து வச்ச கல்யாணம்தான். உன் வீட்டிலும் நல்ல இடமா வந்து உனக்கு பிடிச்சா ஒத்துக்க. எனக்கு நீ சந்தோஷமா நல்லா இருக்கணும். நீ ஆசைப்பட்டதெல்லாம் உனக்கு கிடைக்கணும் என்றான். அவளால் கிறிஸ் பேசுவதை நம்பவே முடியலை. இவளை ஒரு வழியாக அவன் குழப்பிவிட்டு ஹெச்ஆர் மேனேஜர்களுக்கு செய்ய வேண்டியவற்றை சொல்லிவிட்டு கிறிஸ் யூகே கிளம்பினான். போகும்போது ஹெச்ஆர் கிட்ட நவ்யாஸ்ரீயிடம் பேச வேண்டியதை பற்றி சொல்லிவிட்டு தான் போனான். ஏன் சார் இந்த முடிவு என்று ஹெச்ஆர் கேட்க, என் வீட்டில் சம்மதிக்கலை. ஸ்ரீக்கு அவள் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கணும். அப்பத்தான் நான் நிம்மதியாக என் வாழ்க்கையை வாழ முடியும் என்றான். கிறிஸ் பற்றி ஓரளவு தெரியும் அவருக்கு. யாருக்காகவும், ஏன் பெற்றவர்களுக்காக கூட அவன் நவ்யாஸ்ரீயை கைவிட மாட்டான். அதையும் மீறிய ஏதோ ஒன்று இருக்கு. ஆனாலும் காதலித்தவள் நன்றாக இருக்கணும் என்று ஆசைப்படும் காதலன் கிடைப்பது வரம். அந்த எண்ணம்தான் உண்மையான அந்த எண்ணம்தான் உண்மையான காதல். எங்கிருந்தாலும் வாழ்க என்று அன்றைக்கு சொன்னதற்கு அர்த்தம் இதுதான்.